எல்லோருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரம். அதோடு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். போன ஷார்ட்ஸ் வீடியோவில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி தன் தம்பி லக்ஷ்மணனை மரமாக கடவது என்று சபித்தார் அல்லவா? அதை கேட்டு கதி கலங்கி போன லக்குவன், அண்ணா, சாபம் எனக்கு ஒரு பொருட்டல்ல, ஆனால் அந்த சாபத்தால் நான் தங்களுக்கு சேவை செய்ய முடியாமல் போயிற்றே, அதை நினைத்தே வருந்துகிறேன் என்கிறான். சுதந்திர தினமாகிய இன்று இந்த ராமாயண காணொலிக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே நேயர்களே, நிறைவு பகுதி வரை வீடியோவை பாருங்கள், அப்பொழுதுதான் விவரம் தெரியும். சரி, ராமபிரான் தம்பியின் ஆதங்கத்திற்கு பதில் சொல்றார் பாருங்க. தம்பி லக்ஷ்மணா, எல்லாமே விதிப்படியே நடக்கிறது. நானும் பாவம் செய்திருக்கிறேன். உன் அண்ணியார் சீதா பிராட்டியை அருவும் அதுவும் கருவுற்றிருந்த சமயத்தில் சற்றும் இரக்கமே இல்லாமல் ஒரு சலவை தொழிலாளி சொன்னான் என்பதற்காக காட்டுக்கு அனுப்பிய பாவம் தீர வேண்டுமென்றால் நானும் பதினாறு ஆண்டுகள் அசையாமல் ஓரிடத்தில் அமர்ந்து தவம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த பாவம் போகும். இறைவனே ஆனாலும் மனிதனாக பிறப்பெடுத்தால் அதற்குரிய பலாபலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் தானே. தம்பி, மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்றார். அதன்படியே திருச்செந்தூர் அருகிலுள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாராக ராமர் அவதரிக்கிறார். அப்போ லக்ஷ்மணன் அங்கே புளிய மரமாக நின்று அண்ணனுக்கு நிழல் தருகிறார். இந்த மரத்தோட சிறப்பு என்ன தெரியுமா நேயர்களே? தூங்கா புளி, உறங்கா புளி மற்றும் பிறவா புளி என்றும் இந்த மரத்திற்கு பெயர். இந்த மரத்தின் இலைகள் எப்போதும் மூடுவதே இல்லை. அதாவது ராமாவதாரத்தில் கண் துஞ்சாது சேவை செய்த லக்ஷ்மணன் உறங்கா புலியாக அவதரித்து ராமரின் அவதாரமாகிய நம்மாழ்வாருக்கு சேவை செய்வதை என்னவென்று சொல்ல, இதுதாங்க உண்மையான சேவை. இப்போதும் நீங்க ஆழ்வார் திருநகரியில் இந்த புளிய மரத்தை தரிசிக்கலாம். ஒரு மரம் ஐந்து மரங்களைப் போல காட்சி தருகிறது. இதெல்லாம் அதிசயம், ஆனால் உண்மை. சரி, இந்த ஸ்தல விசேஷம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே. ஆதிசேஷனே புளிய மரமாக ஆழ்வார் அவதரிக்கும் முன்பு திருவனந்தாழ்வார் உறங்கா புலி என்னும் திருநாமத்துடன் அவதரித்தார். இம்மரம் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இம்மரத்தை வழிபட்டால் முப்பத்தாறு திவ்ய தேசத்து பெருமான்களை வழிபட்ட பலன் கிட்டும். நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அருளிய இடம். சரி நேயர்களே, இப்போ வீடியோவின் ஆரம்பத்தில் சுதந்திர தினத்திற்கும் இந்த ராமாயண சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு என்று பேசினோமே, அதற்கான விடை இதுதான்.
சுதந்திரம்னா என்ன? நமது விருப்பப்படி நாம் என்ன செய்தாலும் யாரும் நம்மை தட்டி கேட்காத மனம் போன போக்கில் நாம் செய்வதே சரி. இதில் யார் தலையிட்டாலும் ஒன்று கொலை, இல்லைன்னா தற்கொலை. இப்படித்தான் சுதந்திரத்திற்கான டெஃபனேஷன் வைரலாகிட்டு இருக்கு இந்த காலத்தில். சுதந்திரம் என்பது என்ன தெரியுமா? நல்லதை அடைவதற்கான ஒரு வழி, அதுவே முடிவல்ல. இது நான் சொல்லலை, மாஜினி என்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறார். ரஸ்கின் என்கிற அறிஞர் சரியான ஊழியமே பரிபூரண சுதந்திரம் என்கிறார். இது ரெஃபரன்ஸ் டு நம்ம லக்ஷ்மணன். பருடன் என்னும் அறிஞர் சட்டத்திற்கு உட்பட்டு அமையும் சுதந்திரமே உண்மையான சுதந்திரம் என்கிறார். கரிபால்டி என்னும் அறிஞர் மனதுக்கு தோன்றியதை செய்து மனம் போன போக்கில் போவது சுதந்திரம் அன்று, எந்த சந்தர்ப்பத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து அதன்படி நடப்பதுதான் உண்மையான சுதந்திரம் என்கிறார். நம் நாடு சுதந்திரமடைந்த ஆகஸ்ட் பதினைந்து இரு டொமினியன்கள் உருவாயின. அதாவது இந்தியா, பாகிஸ்தான். ஆங்கிலேயரின் பிரித்தாளும் குணம் கடைசி வரை அவங்கள விட்டு போகவே இல்லை. ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க முயன்றார் காந்திஜி, முடியவில்லை. ஆனாலும் அப்பாவி மக்கள் வன்முறைக்கு ஆளாவதை காண சகிக்காமல் பிரிவினைக்கு ஒப்புக்கொண்டார். இப்பொழுது புரிந்ததா நேயர்களே, உண்மையான சுதந்திரம் எதுவென்று? புராண இதிகாசமாகட்டும் வரலாறாகட்டும் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கிற அடிப்படைகளை தெரிந்து புரிந்து புரிதலோடு அன்போடு விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து சகிப்புத்தன்மையோடு கடவுள் கொடுத்த இந்த அரிய மானுட வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து சுதந்திரமாக பறவை போல வாழ்வோம் என்று இந்த சுதந்திர நன்னாளில் உறுதி பூணுவோம். ஜெய்ஹிந்த். சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.